சிவாய நமஹா. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய அக்டோபர் மாதம் நிறைய நல்ல விஷயங்களை தரக்கூடிய அற்புதமான மாதமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த அக்டோபர் மாதத்தினுடைய முதல், அதாவது புதன்கிழமை அக்டோபர் ரெண்டாம் தேதி மகாலயபக்ஷ அமாவாசை வருகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப உகந்தமான நாள் இது. அதே மாதிரி வியாழக்கிழமையிலிருந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதியிலேருந்து நவராத்திரி ஒன்பது தினங்கள் ஆரம்பிக்கின்றது. இதனுடைய முக்கியமாக அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருகிறது. அதே மாதிரி அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி அதற்கு மறுதினம் விஜயதசமி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அக்டோபர் பதினைந்து வெள்ளிக்கிழமை சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் சம்பவிக்கின்றது. அக்டோபர் பதினாறாம் தேதி புதன்கிழமை சிவபெருமான், மகாவிஷ்ணு, பெண் தெய்வங்கள், கிராம தெய்வங்கள் போன்ற அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப உகந்தமான நாள் அப்படிங்கிற ஒரு பௌர்ணமி. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல நாள். அதே மாதிரி அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை புரட்டாசி மாதம் முடிவடைந்து ஐப்பசி மாதம் ஆரம்பிக்கின்றது. இந்த ஐப்பசி மாதம்ங்கிறது துலா மாதத்தினுடைய ஒரு நல்ல நாள். இந்த துலா மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தமான ஒரு நல்ல நாள் இந்த மாதங்கிறது. அது மட்டும் இல்லை, துலா மாதத்திலிருந்து தான் வந்து மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிக்கும். அதனால தான் துலா உற்சவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரி ஓடக்கூடிய பகுதிகளிலே ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவார்கள். அப்புறம் ஐப்பசி மாதம் ஆரம்பித்த மறுநாள், அதாவது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருகிறது, சனிக்கிழமை. அக்டோபர் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி. அதே மாதிரி அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. புதிய மனைகள், மடம், ஆலயம், கோவில்கள் கட்டுவதற்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாளாக இந்த வாஸ்து நாள் வருகின்றது. குறிப்பாக இந்த மாதத்தினுடைய இறுதியாக அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை தீபாவளி பண்டிகை வருகிறது. இப்படியாக இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. மேலும் இந்த மாதத்தினுடைய கோச்சார அமைப்புகளை பார்த்தோமேயானால் ரிஷபத்தில் குரு பகவான் செல்லுகின்றார். குறிப்பாக அக்டோபர் பதினாலாம் தேதி அவர் வக்கரமாக மாறுகிறார், வக்கர பயிற்சியை எடுக்கிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய இருபத்தி மூன்றாம் தேதி வரை மிதுன ராசியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் தனது சஞ்சாரத்தை கடக ராசியிலே ஆரம்பிக்கின்றார். சூரிய பகவான் காலச்சக்கரத்தினுடைய ஆறாவது பாவமாக இருக்கக்கூடிய கன்னி ராசியிலே இந்த மாதத்திலே இருக்கின்றார். பதினெட்டாம் தேதிக்கு மேல் அவரும் வந்து துலா ராசிக்கு பிரவேசிக்கின்றார். புத பகவான் இந்த மாதம் ஆறு தேதிகளுக்கு கன்னி ராசியிலிருந்து அதற்கு மேல் துலா ராசியிலே சஞ்சாரம் செய்து இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் அவரும் விருச்சிக ராசியிலே சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி தான் கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே அவர் வந்து கன்னி ராசியிலேயே இருக்கின்றார். முதலிலே இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சுக்கிர பகவான் வந்து துலா ராசியில் இருக்கின்றார். இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு மேல் விருச்சிக ராசியிலே தனது சஞ்சாரத்தை ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி தான் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே வக்கர கதியிலே செல்லுகின்றார் கும்ப ராசியிலே. ராகு பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீன ராசியில் தனது சஞ்சாரத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். இப்படியாக இந்த ஒன்பது கிரகங்களும் அந்தந்த கோச்சார அமைப்பிலே நல்ல ஒரு வலிமையான இடத்திலே இந்த மாதத்திலே இருக்கின்றது. மேலும் இப்போ வந்து மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த அக்டோபர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்க உள்ள உள்ளது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். கும்ப ராசிக்கு உண்டான பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்கு, இந்த அக்டோபர் மாதம் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். கும்ப ராசிக்காரங்களுக்கு ராசிநாதன் சனி பகவான். அதனாலேயே எந்த விஷயத்தை அவங்க செய்தாலும் அதில் ஒரு முழுமையான செயல்பாடை செய்வாங்க. ஒரு விஷயம் ஆரம்பித்தாங்களா உடனே இதை ஆரம்பித்தோம், அடுத்தது செய்வோம், அடுத்தது செய்வோம் அப்படின்னு உங்களால் செய்யவே முடியாது. ஒரு செயல் ஆரம்பித்தாங்கன்னா அதை முழுமையாக முடித்தாதான் அடுத்ததுக்கு போவாங்க. அப்படியான ஒரு நல்ல ஒரு ஒரு மனோ திடம் கொண்டவர்கள் கும்பராசிக்காரங்க. ஏன்னா ஒரு செயல் செய்து கொண்டிருக்கும் போது அடுத்த செயல் வந்துருச்சுன்னா அடுத்ததுக்கு டக்குன்னு தாவிடுவோம்னு நினைக்காம ஒரு செயலே செய்து முடிக்கணும் அப்படின்னா அதற்கு அந்த அந்த செயலில் தின் எண்ணம் அப்படின்னு பேர். அதற்கு தான் சங்கல்பம்னு சொல்லுவாங்க. அந்த சங்கல்பமான ஒரு அறிவு அவங்களுக்கு இருக்கும். அதனால தான் ஒரு பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு சங்கல்பம் செய்துட்டு தான் ஒரு பூஜையை ஆரம்பிப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்ம செய்து கொண்டிருக்கோம், இந்த பூஜையை செய்யறோம், அது வரைக்கும் நல்லபடியாக நடக்கணும். ஏன் அப்படின்னா திடீர்னு நம்ம செய்து கொண்டே இருக்கோம், நம்மளோட மனசு மாறி திடீர்னு அந்த பூஜையை விட்டுட்டு வேற ஏதாவது செய்ய போயிட்டோம் அப்படின்னா அந்த பூஜையிலே தடையாகி போயிடும். ஏன்னா ஒரு செயலை ஆரம்பிச்சானா முடிகிற வரையில நமக்கு வேற என்ன எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் அந்த செயலில் செழுமையாக இருக்க முடியும். அது மாதிரி ஒரு செயல் ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த செயல் முடிகிற வரையில அதே சிந்தனையாக இருப்பவங்க கும்ப ராசிக்காரங்க. மற்ற ராசிக்காரங்க தான் அப்படி இருக்காதா அப்படின்லாம் நீங்கள் கேட்க இருக்கிறது வந்து மற்ற ராசிக்காரங்களை விட கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குணாதிசயம் அதிகம். அதுதான் கும்பராசிக்காரங்களுடைய சிறப்பு. ஏனென்றால் ராசிநாதன் சனி பகவான் செய்யக்கூடிய செயலிலே நல்ல நிதானம் இருக்கும். அது மாதிரி செய்தொழிலே பற்று இருக்கும், பயம் இருக்கும், பக்தி இருக்கும். செய்தொழிலே பக்தி இருக்கும். செய்யும் தொழிலே தெய்வம். முதல் விஷயம் தெய்வங்கிறத ஒரு விஷயம் இருந்தாலும் செய்யக்கூடிய செயல் எதுவோ அதுதாங்க முதல் தெய்வம். அந்த தொழில் மீது ஒரு பக்தி இருக்கணும், தொழில் மீது ஒரு நம்பிக்கை இருக்கணும், தொழில் மீது ஒரு பயம் இருக்கணும், தொழில் மீது நமக்கு ஒரு கவனம் இருக்கணும். அப்படி என்று நல்ல ஒரு செயல்பாடுகள் கொண்டவர்கள் கும்பராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தினுடைய காலம் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, ராசிநாதன் சனி பகவான் வக்கரம் அடைந்து உங்களோட ராசியில இருக்கிறார். இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இப்போ ஏழரை சனியாச்சே, அந்த பயமே தேவையில்லை. உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு நல்லதை செய்வார். ஜென்மத்திலிருந்து வக்கரம் அடைகிறார், மேலும் நல்லதை செய்வார். பனிரெண்டாம் அதிபதியும் அவர்தான். அதனால் சுப முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்புகளையும் அவர் உருவாக்கி தருவார். இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த மாசத்துல இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் வந்து மூன்றாம் பாவத்திலே வக்ரத்தை ஆரம்பிக்கின்றார். வக்ரத்தை ஆரம்பிப்பது மட்டும் இல்லை, குரு பகவானுக்கு ஒரு சிறப்பு என்னன்னா மூன்று விதமான பார்வை கோணங்கள் கொண்டவர். ஒன்று நேர் பார்வை, அதற்கு சமசப்தம பார்வை என்று பெயர். ஒன் எயிட்டி டிகிரியில நேராக பார்ப்பார். அப்படியான நேர் பார்வையாக மகர ராசியினுடைய ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஐந்தாம் பார்வையாக மகர கும்பராசியினுடைய எட்டாம் வீட்டை பார்க்கின்றார். அதே மாதிரி ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியினுடைய பனிரெண்டாம் வீட்டை பார்க்கின்றார். அது வந்து ஒரு நல்ல பலன் கும்பராசிக்காரங்களுக்கு. எப்படியான பலன் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய கடன் சுமை குறையும். வெகு நாட்களாக யார்கிட்டயாவது பணம் வாங்கியிருக்கீங்க, திருப்பி கொடுக்க முடியாமல் இருக்கு, அல்லது ஏதோ கடன் வாங்கியிருக்கீங்க, அதை வந்து பூர்த்தி பண்ணணும் அல்லது அந்த கடனை நிவர்த்தி செய்யணும் அப்படின்னா அது நிவர்த்தியாகும். முதல் நல்ல விஷயம் உங்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு முதலீடு செய்திருக்கீங்க. ஒரு முதலீடு செய்தாலே என்ன ஒரு மனிதனுக்கு ஒரு அபிப்பிராயம் அப்படின்னா, செய்தோமா அதுலேருந்து ஏதாவது நமக்கு ஒரு வருமானம் வரணும். நாம் சும்மா இருந்தாலும் நாம் செய்த முதலீடு நமக்கு பணத்தை ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிறது எல்லாருடைய அபிப்பிராயம். ஆனால் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு முதலீடு செய்திருந்தாங்கன்னா அதுலேருந்து இப்போ வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும், அல்லது வருமானமே இல்லாமல் கூட போயிருக்கும். எதனால் அப்படின்னா, கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்மத்தில் செல்லக்கூடிய சனி பகவான். அதனால் அது மாதிரி இருந்தக்கூடிய காலங்கள் இப்போ மாறுகிறது. ஏன் என்றால் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டை விரயஸ்தானத்தை வக்ர பார்வையினால் பார்க்கின்றார். அதனால உங்களுக்கு நல்ல பலன்களும் நல்ல முதலீடுகள் செய்த இடத்திலிருந்து ஒரு லாபமும் இந்த மாதத்திலிருந்து வர ஆரம்பிக்கும். ஏதோ வாடகைக்கு எடுத்து போட்டிருக்கீங்க, வாடகைக்கு வராமல் இருக்கிறது, அல்லது இடம் வச்சிருக்கீங்க, அதை நல்லபடியாக விற்பனை ஆகாமல் போய் கொண்டிருப்பது. ஏதோ ஒரு முக்கியமான ஒரு பொக்கிஷத்தை கையில் வச்சிருக்கீங்க, அந்த பொக்கிஷத்தை நல்லபடியாக சேல்ஸ் பண்ணணும், சேல்ஸ் பண்ண முடியாமல் இருந்தால் சேல்ஸ் பண்ணக்கூடிய நல்ல அமைப்புகள் அப்படின்னு பல நல்ல விஷயங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து கிடைக்கவிருக்கின்றது. அப்புறம் வந்து இன்னொரு சிறப்பு இந்த மாசத்துல அப்படின்னா, செவ்வாய் பகவான் அவர் ஐந்தாம் பாவத்தில் இருந்து ஆறாம் பாவத்திற்கு வருகிறார். ஆனால் அந்த ஆறாம் பாவத்திற்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வந்து மூன்றாம் அதிபதி. இந்த மூன்றாம் அதிபதி ஆறாம் பாவத்தில் செல்லக்கூடிய காலம் அப்படிங்கிறது கடன் சுமை குறையும். வெகு நாட்களாக இருந்த ஏதாவது கடன் இருக்கு, அந்த கடனை எப்போங்க அடைப்போம், கடன் வட்டி தான் கட்டிட்டு இருக்கோம், அசலை எப்போ தான் தள்ளுவோம் அப்படின்னா இந்த மாசத்துல முயற்சி பண்ணுங்க, கடன் வெகுவாக குறையும். அப்புறம் குரு பகவான் ஒரு நல்ல இடத்துல இருக்கார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு கலத்திர ஸ்தானாதிபதி சூரிய பகவான் மிக மிக முக்கியமானவர். அவர் வந்து இந்த மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்திலே செல்லுகிறார். ஏழாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்தில் செல்லக்கூடிய காலம் திருமணத்தை கைகூட்டி வைக்கக்கூடிய காலம், கலத்திரஸ்தானத்தை வலிமை அடைய செய்யக்கூடிய காலம். வெகு நாட்களாக திருமணம் ஆகாமல் இருப்பவங்களுக்கு கூட திருமண பாக்கியத்தை கைகூட்டி வைக்கக்கூடிய நல்ல காலமாக வருகிறது. அதனால் திருமணத்தை நல்லபடியாக எதிர்பார்க்கலாம். திருமணமாகி பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. குறிப்பாக இந்த மாசத்துல சனி பகவான் ஜென்மஸ்தானத்தில் இருப்பதனால சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளு தீபம் அல்லது நல்ல எண்ணெய் தீபம் ஏற்றி அவரை வழிபாடு செய்து வந்தீர்களேயானால் சனி பகவானுடைய வக்ர பார்வை உங்களுக்கு பரிபூர்ணமான பல நல்ல விஷயங்களையும் கடனிலிருந்து நிவர்த்தியையும் குடும்பத்தில் அதி உன்னதமான பல லாபங்களும் மன சந்தோஷங்களும் நீண்ட ஆயுளையும் வழங்கும். சிவாய நமக. இப்போ நம்ம இந்த பார்த்த பலன் அப்படிங்கிறது, இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை பரிபூர்ணமாக தர வேண்டிய பலன்கள். அதனால் இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கல, அல்லது ஏதோ ஒரு கால தாமதமாகி கொண்டிருக்கிறது, அல்லது கிடைக்குது ஆனால் அந்த கைக்கு கிடைக்குது வாய்க்கு எட்டலை, அதை பூர்ணமாக அனுபவிக்க முடியல, பரிபூர்ணமாக கிடைக்கல அப்படின்னா இதுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் அல்லது உங்களுடைய லக்னநாதன் அல்லது உங்களுடைய தசாநாதன் அல்லது உங்களுடைய ஆட்சி கிரகம், உங்களுடைய புத்திநாதன், ஏதோ ஒரு கிரக அமைப்புல ஏதோ ஒரு கிரகம் உங்களுக்கு எதிர்வினையை கடுமையாக ஆற்றி கொண்டிருக்குங்கிறத ஒரு நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அதனால இந்த எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு கிரகத்திற்கு என்ன சாந்திகள் செய்யலாம் அல்லது அந்த தெய்வத்தை வழிபாடு செய்து இந்த பலனை பரிபூர்ணமாக நீங்கள் பெறணும் அப்படின்னா ஒரு தகுந்த நல்ல ஜோதிடரை பார்த்து நல்லபடியான நல்ல பலன்களை பெறுங்கள். அடியேனிடம் இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் கலந்து ஆலோசனை செய்யணும். உங்களோட தனித்துவமான ஜாதகங்களை பார்த்து நல்ல பலன்களை பெற்று வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரை தொடர்பு கொண்டு அடியேனுடன் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெறுங்கள். சிவாய நமஹா. நமது NextGen Astro அப்படிங்கிற இந்த சேனல் அப்படிங்கிறது நல்ல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய அற்புதமான சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். சிவாய நமஹா.